ஐயோ! கதவை பூட்டிடுவாங்க.
பாலத்துக்கு கீழே தான் போகணுமா?
ஆ
அம்மாடி.
பாலம் கட்டி முடிச்சிட்டாங்க.
பழக்க தோசத்துல பேசுது.
நான் அன்னைக்கு எவ்வளோ திண்டுக்கல் ரோட்டில் அப்படியே உள்ளே வந்து வந்தேன்.
ம்.
வடை வடை வாசனை வருது.
வடை வாசனை இல்ல, சிகரெட் வாசனை. அம்மாக்கு நல்லா வடை வாசனை, வடை சுட்டாங்களே.
போறேன், அங்கே போறேன், அந்த போடுறாங்க பாரு.
வண்டிடா.
ஆ, ஒரே வண்டி, வண்டி.
அதே நம்ம போறோம் எங்கன்னு நிப்பாட்ட சொன்னியா?
லைட்டு போட்டுக்கிறியா?
என்ன?
அப்பா
லைட்டு போட்டுக்கிறியா பின்னாடி?
ஆஹா வேணாம் வேணாம் வேணாம்.
அந்தப்பா நம்ம நம்ம ரெண்டு வண்டியை வாங்குவோம், வண்டிக்குள்ள போவோம்.
அப்ப எனக்கு வலிச்ச தெரியலப்பா.
ஆ சரி.
அது அவங்க நிப்பாட்டே ரெண்டு வாங்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பா? லைட் போடக்கூடாது. அந்த அந்த லைட்டு கண்ணு கூசும்.
என்னடா சரக்கு வாடை மாதிரி வருது.
கண்ணு கூசும்பா.
வெயிட் வாடப்பா சரக்கு வாடை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
பெயிண்ட் வாடையா?
வாங்க வாங்க.
இல்ல
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இன்னைக்கு மாசி சிவராத்திரிக்கு வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து கிளம்பி போய்க்கிருக்கோம். ஏன்னா மதுரையிலேருந்து தேவதானப்பட்டிக்கு வந்து போய்க்கிருக்கான்.
என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய பக்கம் சிவன் கோயிலுக்கு போறோம். அப்பா யூடியூப் பார்த்துங்களா?
என்னப்பா? என்னப்பா என்ன? என்னப்பா?
இல்ல.
என்ன வரலப்பா? வந்தோன்னே.
இதா.
ஆ இது இது வந்தோடனே ஒன்று தரேன்ப்பா.
ஏதோ டீ காபி வந்து சாப்பிட்றியானப்பா?
அங்கிட்டு போயிடுவோம்ண்ணே.
சரி.
அப்புறம் கொஞ்சம்
வத்தல கொண்டு போயிடுவான். டீ சாப்பிட்றான்.
காப்பி
ஏன்னா பார்த்தா நம்ம வாடிப்பட்டிக்கிட்ட போய்க்கிருக்கான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. ஏன்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகணுன்றக்காண்டி வந்து எல்லாருமே வந்து குடும்பத்தோடு வந்து நம்ம வண்டியில் போய்க்கிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அனைவருக்கும் வந்து மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து போய்க்கிருக்கோம். எந்த இடத்துல போய்க்கிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி வந்து ஃபோர்வேல போய்க்கிருக்கோம்.
நீங்க என்ன யூடியூப் சேனல்
ஒருத்தன் வந்து கமலேஷ். அதுதான் கமலேஷ். எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாரும் ஹாய் சொல்ல. சொல்ல எப்படி சொல்லுவீங்க நம்ம சேனலுக்கு எப்படி சொல்லுவீங்க? வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க எல்லாத்துக்கும். எல்லா அங்கிளுக்கும் வந்து ஹாய் சொல்லுங்க. வாங்க, வாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சா? தெரியல. உனக்கு எதுவும் பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவருக்கு தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து இந்த பைத்தியம் மென்டல்லாம் வந்து இப்படித்தான் வந்து பண்ணிட்டுருக்கீங்க. ஓகே. அத பத்தி நம்ம வந்து பெருசா வந்து எடுத்துக்க வேணாம். சரிங்களா? வாங்க, வாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து போய்க்கிருக்கோம். எந்த இடம் போய்க்கிருக்கோம்னா, இப்போ தான் வந்து வாடிப்பட்டி வந்து 4 வேல போய்க்கிருக்கோம்.
எனக்கு இதுல
அப்பா, ஏன்ப்பா லைவ் ஆஃப் பண்ணீங்க?
சொல்லலாம்.
அப்பா, நாங்க பேசுறது கேக்குதுமா? என்னப்பா வண்டியா இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கமலேஷ் எல்லாத்துக்கும் பை வணக்கம் சொல்லு, பை சொல்லுங்க.
அப்பா.
எனக்கு பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். வாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு ஒரே லைக் மட்டும்தான் இருக்குது. 20 பேர் வந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே எல்லாரும் வந்து ஒரு லைக்கை போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த வாடிப்பட்டி உள்ள என்ட்ரன்ஸில் வரும்போது வந்து நம்ம மதுரையிலேருந்து வரும்போது கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் டிராஃபிக் இருக்க தான் செய்யும். லைக் 2 லைக் போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் முருகன் மாமா.
யாரு?
முருகன் கோணப்பட்டி முருகன்.
அவர் இல்லையே.
அவர்தான் டாடா ஏசி முன்னாடி. யாரா? இந்த காரு டாடா ஏசி தான். அதுதான் பாத்துட்டே இருந்தாருங்க. வந்துட்டாங்க தானே உங்களை பார்த்துட்டே இருந்தாரு.
பசிக்குது.
ஆ சரிப்பா, சாப்பிடலாம் தான் இங்கே போய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் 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 வணக்கம். வாங்க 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 வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரோடு போட்டா டிராஃபிக் ஜாம் குறையும் பேரு.
ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இது கட்ரோடு உள்ள வாடிப்பட்டியிலேருந்து வராங்கல்ல, இந்த இதாக இருக்கும்.
ஆமா,
ஏதாச்சும் கணக்குள்ள இதாக இருக்கும். இந்தா நேரம் ஸ்ட்ரைட்டாகவே போய்க்கலாம்.
ஸ்ட்ரைட்டா தானே போகணும் நம்ம.
ஏதோ ஆக்சிடென்ட் நினைக்கிறேன். ஆக்சிடென்ட் தான் ஏதோ பிடிச்சிருக்கு.
போங்கடா தரதர பிடிச்ச இதுவையும் வேடிக்கை முடியாது பார்த்துக்கிட்டு.
ஆக்சிடென்ட் வந்து அதே அவ்வளோ டிராஃபிக்காக அந்த
அதான் அதுக்கு வெளுக்கணும்டா. 10 மணிக்கு மேல வண்டி ஓட்டணும்ல ஆச்சு. மோடி தானதுல.
அந்த வழியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நானும் பின்னாடி ஓதத்தை பார்த்தேன்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் இவங்களை பார்த்தாரு.